Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெனஸ்டே எஃப்எஃப் நூற்றி ஒன்பதாவது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இதை பார்க்குறதுக்கு முன்னாடி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா not not seven அடிச்சிருக்கிறாங்க. நம்ம not not செவனில் நம்ம என்னென்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுவிட்ருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க, நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபி அழகாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் கொடுத்துருக்குறோம் ஏபியில். இங்கே வந்து செவன், இங்கே இருக்கிற சி போர்டில் இருக்கிற செவன் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் கொடுத்துருக்கோம். அப்போது ஏபிசி ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாகவே ஏபிசி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் சான்சஸ் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான். அதுவும் பவர் நம்பர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே சி போர்டில் இருக்கிறத எடுத்து நம்ம அதான் சொன்ன ஒரு நம்பர் இன்னொரு நம்பர் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து இங்கே எடுத்து வச்சிருந்தோம்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ராக்ஷன் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் அது. ஏன்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம ஏழு கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா சியில் தான் நம்ம ஏழாக கொடுத்துருக்குறோம். ஓவராலாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கேயும் சி தான். ஸோ ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கெஸ்ஸிங் கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பிக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சியில் வந்து பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் நம்பர் சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பர் அழகாகவே பாஸ் ஆயிருக்கு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம அதே மாதிரி நம்ம கமெண்டர்ஸ் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கமெண்ட்ஸில் கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சுபாஷ் வடிவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் செவன், இவரும் பி போர்டில் வந்து பா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆல் போர்ட்லேயும் செவன் கொடுத்துருக்காங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து ரொம்ப சூப்பருங்க முன்னாலுமே டபுள் ஜீரோ. அப்போ ஏபி வந்து டபுள் ஜீரோ வந்து அழகாக வின் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி குமார் மலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் செவன் வின் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அமிர்தராஜா அழகாக சூப்பர் உன்னாலுமே இவர் வந்து பிசி வின் கொடுத்துருக்காருங்க அழகாக. அடுத்து ஜிவி எம்ப்ராய்டர் வந்து எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் செவன் ஜீரோ கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பாக்ஸ் நம்பர் தான். பாக்ஸ் நம்பர் வந்து செவன் ஜீரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி அழகாக வின் பண்ணியிருக்கு. சூப்பர் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் செவன் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கர்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஆனால் ஜீரோ வந்து பாஸ் ஆயிருக்கு, அழகாக பி போர்டு பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஜீரோ செவன் இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புக்குட்டி அப்புக்குட்டி உன்னாலுமே லாஸ்ட் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக சி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பிசியும் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு, கதிர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. எட்டு ரெண்டும் கொடுத்துருக்காருங்க. முனியப்பன் கே வந்து பார்த்தீங்க ஆல் போர்டில் செவன் கொடுத்துருக்காருங்க. செவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் ஆயிருக்கு. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, ராஜேந்திரன் எம் நாலு அஞ்சு, மாணிக்கம் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காருங்க. குணா கணேஷ் கணேசன் ஜாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஸ்ரீனிவாசன் சுப்பிரமணி வந்து பார்த்தீங்க ரெண்டு எட்டு அஞ்சு மூணு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி கீர்த்தி மதியழகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் வந்து அழகாக வின் ஆயிருக்கு. கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஆறு ஏ போர்டில் வந்து பூஜ்ஜியம் வின் பண்ணியிருக்கு, ஏ வின் ஆயிருக்கு. சுதாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு கொடுத்துருக்காருங்க. தங்கராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எண்பத்தி ஆறு இப்போ பூஜ்ஜியம் எண்பத்தாறுனாக்க ஏ போர்டு வின் ஆயிருக்கு. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏழு அஞ்சு ஆல் போர்டிலங்க. அதில் ரெண்டு வந்து ஏழு வந்து அழகாக வின் ஆயிருக்குங்க சி போர்டுக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க ஆல் போர்டில், பூஜ்ஜியம் அழகாக வின் ஆயிருக்கு. அதே மாதிரி ஏழு வந்து கனெக்ஷன் நம்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஏழு கொடுத்துருக்காருங்க. இது பாக்ஸாக போட்டிருந்தாருனா கண்டிப்பாக அந்த ஒன்றுக்கு மட்டும் ஒரு பூஜ்ஜியம் கொடுத்துருந்து பாக்ஸ் நம்பராக இருந்தால் கண்டிப்பாக பாஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வின் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks Siva. Raja creativity வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் செவன் கொடுத்துருக்காருங்க. சி போர்டு அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சி வின் ஆயிருக்கு ராஜா கிரியேட்டிவிட்டிக்கு. அதே மாதிரி ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் சி போர்டில் வரல, இருந்தாலும் பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு அவர் கொடுத்த நம்பரில். தரணி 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 வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு நாலு கொடுத்துருக்காருங்க. சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காரு, பூஜ்ஜியம் வந்து அழகாக வின் ஆயிருக்கு. அனாய்டு பேஸ்பால் ராஜா அவரும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்கார், பூஜ்ஜியம் அழகாக வின் ஆயிருக்கு. சரவணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. மாதவம் மேகலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு ஒன்பது ஆறு கொடுத்துருக்காங்க. ஜோசப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு இரநூத்தி நாற்பத்தஞ்சு பாக்ஸ் நம்பராக கொடுக்க சொல்லியிருந்தார். ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது நூற்றி எண்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. சரவணகுமார் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறார். பார்ப்போம். அதே மாதிரி கௌதமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. அது ஆசை மணி வந்து பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றி எண்பத்தி நாலு. அசோகன் கோவிந்தன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு. மணி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுங்க. அழகாக சி போர்டு வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கார் டேரெக்டாகவே. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அறுநூற்றி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி பதினாலுலாம் கொடுத்துருக்காங்க. டிஎம் சன் டிஎம் சான் முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. தேவா லாவண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க, வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சி போர்டு அழகாக ஏழு கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க seven double five nine nine six five six nine eight double one nine double two நைன்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏழு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. உண்மையிலுமே அவரும் நல்ல ஒரு கெஸர் தான் அவர். வாசு வடிவேல் வாசு கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தாறு கொடுத்துருக்காருங்க. தேவா எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஏ போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்கார், பூஜ்ஜியம் பி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷனில் வந்து ஒரு ஏழு மட்டும் சேர்த்துருந்தாருனாக்கா பிசி அழகாகவே பாஸ் ஆகியிருந்திருக்கும். இருந்தாலும் ஏவும் பியும் அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
ராஜேந்திரன் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி முப்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அதில் ஏழு மட்டும் பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தாறு கொடுத்துருக்காங்க, நாலு எட்டு ஆறு கொடுத்துருக்காருங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லையும் இங்கே வந்து டேரெக்டாக ஏழு வந்து சி அழகாக வின் பண்ணியிருக்குங்க. ஸோ அடுத்து சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு, சையது காதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, வரதராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஏழு பாஸ் ஆயிருக்கு. சிந்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று, மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு, ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தஞ்சு, சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு, எழுபத்தி நாலு இல்லை ஏழு வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. அடுத்து எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் ஏழு கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் ஏழு அழகாக பிசியில் வின் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருணா வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர். டபுள் பூஜ்ஜியம் பாக்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அழகாக வின் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு thanks for the comments friends, thanks for the comments. மறுபடியும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், ரெண்டு தடவை thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா உண்மையாலுமே ரிஸ்க் எடுத்து நிறைய கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கொடுத்துருக்க அத்தனை கமெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏகப்பட்ட பேர் கிட்டத்தட்ட பாசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நன்றி ஃப்ரெண்ட்ஸ். செவன் வந்து அன்லிமிட்டட், செவனும் பூஜ்ஜியம் வந்து அன்லிமிட்டடாக கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே super. Thanks friends, thanks for your comments. நல்லா சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுருங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அங்கேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்கும். கமெண்ட் வர ஆரம்பிச்சுன்னா நம்ம கண்டிப்பாக வந்து வெற்றி பாதை நோக்கி போகிறோம்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க நண்பர்களே. என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்க கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் மாணிக் விஷன் டெலிவிஷனையும் கொஞ்சம் கொஞ்சம் வேறு எடுத்து பாருங்கள் நண்பர்களே. மாணிக் விஷன் விஷன்ஸ் டிவி அப்படின்னு டைப் பண்ணாலே, மாணிக் விஷன்ஸ்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். ஒரு ரூபா நோட்டு படம் போட்ட மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா காயின் இது பண்ண மாதிரி ஒரு செடி க்ரோத் ஆகிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ மறக்க வேண்டாம். கண்டிப்பாக அந்த சேனல் நம்மளோட சேனல் தான். அங்கே வந்து நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா mostly seven to ten sorry nine to டென்னுக்குள்ளே video upload ஆகும். இனிமேல் கொஞ்சம் டைம் காரணனால வந்து வீடியோ போட முடியல. ஸோ அதனால் வந்து மறுபடியும் வீடியோ வர ஆரம்பிக்க போகுது. அதனால் கொஞ்சம் மறக்காமல் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கணும் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னென்ன நம்பர் வருங்கிற ஒரு கால்குலேஷன் நம்ம போயிடலாம். இன்றைக்கி ஏபிஎன்சி நம்பர்ஸ், இன்றைக்கி ஏஎன்பிஎன்சி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது அஞ்சு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஏன்னா பூஜ்ஜியம் வந்தால் ஒன்பதோ இல்லை அஞ்சோ வரதுக்கு வாய்ப்பு. அது மறுபடியும் அதே மாதிரி பூஜ்ஜியம் வந்தால் ஒன்றோ ரெண்டோ வரதுக்குண்டான வாய்ப்பும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பழைய முன்னாடி வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்டரியில் வந்து இதே சேம் காம்ஸ் கான்செப்ட்டில் வந்திருக்கு. ஸோ அந்த கான்செப்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம் நம்ம ஒரு கால்குலேஷனில். அதே மாதிரி சி போர்டு வந்துன்னா ஏழு மூணு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பூஜ்ஜியம் வந்தால் ரிப்பீட்டடாக பூஜ்ஜியம் வரலாம், இல்லை ஒன்று வரலாம், மூணு வரலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மறக்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் நண்பர்களே. உங்களோட கணக்கு வழக்கு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. உங்களோட லிஸ்ட்டில் இருந்த நம்பர்லாம் இருந்ததுன்னா எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னாக்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம என்ன மிக்சிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இதுலேருந்து ஏபிசி த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நான் கொடுத்துருக்க நம்பர் இந்த நம்பர், இது என்னோட கணக்கு வழக்கில் வர நம்பர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி பதினேழு, ஐநூற்றி இருபத்தி மூணு, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபது, அறுநூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நூ எட்நூற்றி ஆறு, நானூற்றி பன்னெண்டுங்கிற நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நான் சொல்லுவேன். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அது மட்டும் இல்லாமல் பூஜ்ஜியம் வந்தால் ஒன்றோ ரெண்டோ வர்றதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பரை ஒரு இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், அதே மாதிரி இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. இந்த நம்பரில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பா நம்ம பெருசாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி நம்பர், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ட்ரிக்ஸ், இந்த ட்ரிக் படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் அது இருபது எழுபத்தி நாலு பூஜ்ஜியம் ஆறு தொண்ணூற்றி அஞ்சு பன்னெண்டு எண்பத்தி ஆறு நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாலும் என் நம்மளோட கணக்கு வழக்கு தான். இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸ், உங்களோட நம்பர் வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டில் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒன்னோட டாமினேஷன் பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் நம்ம டிக் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. உங்களோட கணக்கில் இருந்த நம்பர் இங்கே பாக்ஸாக போட்டுக்கோங்க, இல்லாத நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. மறுபடியும் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பர் டெய்லியுமே வந்து மோஸ்ட்லி பவர் நம்பர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி படி பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் அறுநூற்றி ஏழு நூ பூஜ்ஜியம் பதினஞ்சு நூற்றி பதினாறுங்கிற நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான். இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாக்கா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே. மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், இது டபுள் ஒன் சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் நான் என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஒன் சிக்ஸும் கொடுக்க கொடுக்குறேன். பூஜ்ஜியம் செவன் வந்தால் ரிப்பீட்டட் பூஜ்ஜியம் செவன் வரக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. பூஜ்ஜியம் ஒன்று அஞ்சும் உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சின்ன சின்ன கால்குலேஷன் மட்டும்தான் நான் முன்னாடியே சொன்னேன். இதுலேருந்து இதில் இல்லாத நம்பர் இப்போ அறுநூற்றி பதினஞ்சு, இப்போ வந்து இதில் பூஜ்ஜியம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அறுநூற்றி பதினஞ்சு ஆகிக்கலாம். இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினஞ்சு ஆக்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு ஆக்கிக்கலாம்.
இல்லாட்டி நூ இங்கே வந்து பதினஞ்சு நூ இது வந்து பாக்ஸ் நம்பர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அஞ்சு எங்கேயும் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இங்கே வந்து பூஜ்ஜியம் கொண்டு வந்துச்சுன்னா இதையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. அப்போ நூற்றி ஆறுங்கிற ஒரு நம்பர் ஈஸியாக கிடச்சிரும். இதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இல்லாத ஏழும் இங்கே பதினொன்று ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அப்போ அறுநூற்றி பதினேழுங்கிற ஒரு நம்பர் கிடச்சிரும் நமக்கு. அறுநூற்றி பதினேழு கிடச்சிச்சுன்னா நம்ம எங்கேயும் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி அறுநூற்றி ஏழு இருக்குது. ஸோ அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீதி எதையுமே நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியதில்லை நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் எடுத்து அறுநூற்றி பதினஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏழு எடுத்தோம் அப்படின்னா எழுநூற்றி பதினஞ்சுங்கிற ஒரு நம்பர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ அறுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி பதினஞ்சு, நூற்றி அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி பதினஞ்சு, நூற்றி ஆறு இந்த நம்பரை கனெக்ட் பண்ணாலே போதும். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரிசல்ட் வந்து அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிங்க. இது வந்து ஒரு ட்ரிக் தான் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் உண்மையாலுமே சான்ஸ் நிறைய இருக்குது. நாலு தேதி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற ஒரு நம்பர், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர், பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூஜ்ஜியம் வந்தால் ரிப்பீட்டட் பூஜ்ஜியம் வரக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால இந்த நம்பர் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஏழு வந்தால் ரிப்பீட்டடாக ஏழு வரக்குண்டான வாய்ப்பு, பூஜ்ஜியம் வந்தாக்க ஒன்றோ ஒன்பதோ வர்றதுக்கு மூணோ ஒன்பதோ வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னால் இந்த நம்பர் நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து நம்மளோட final session last but not least அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா all board number. All board number வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு நாலு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கெஸ்ஸிங்கில் வர நம்பர் தான். உங்களோட கெஸ்ஸிங்கில் வர நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிவிட்டு all the best friends, all the best for all. Video பார்த்துட்டு இருக்க அனைத்து அன்பு அன்பு உள்ளங்களுக்கும் ஆல் the best சொல்லிக்கிறேன். இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends. Bye சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட மாணிக் விஷன் மாணிக் விஷன்ஸ் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணுற கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆதரவை கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு மாணிக் விஷன்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணாலே கண்டிப்பாக வந்துடும் நம்மளோட சேனல். மறக்க வேண்டாம் நண்பர்களே, கொஞ்சம் இதுக்கு ஒரு அப் சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிற சொல்லிட்டு பை பை ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற சொல்லிட்டு பை பை ஃப்ரெண்ட்ஸ்.